அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த தருணம் எப்படி அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே கிரகநிலைகளின் அமைப்பு மேசராசிக்காரர்களுக்கு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை நிச்சயமாக தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் ஒரு தெளிவு பிறப்பதோடு அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனையுடன் பயணிக்கக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எண்ணி ஒரே மாதத்தில் உங்களுடைய விதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக அமையும். இந்த வீடியோ பதிவிற்கு மறக்காமல் லைக் செய்யுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க, மேசராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் சிறப்பாக அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கலாம். கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றம் எப்போதும் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கும். ஆனால் கிரகநிலைகளின் தன்மையை அறிந்து அதற்கு ஏற்றவாறு நம்மளுடைய திட்டங்களையும் செயல்பாடுகளையும் மாற்றும் போது மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் மாற்றமும் தங்களுடைய வாழ்வில் உறுதியாகவே தேடி வருவதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் கிடைக்கும். ஏனென்றால் நிச்சயமாக மனிதர்களாக பிறந்த அனைவருக்குள்ளும் ஏதோ ஒரு திறமை ஒளிந்திருக்கும். அந்த தனித்திறமை என்ன என்பதை கண்டறிந்தாலே போதும், நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் எண்ணி ஒரே மாதத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக சந்திக்கலாங்க. உதாரணமாக இரு நண்பர்கள் ஒரு காட்டு வழியாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி காட்டு வழியாக பயணம் செய்து கொண்டிருக்கும் போது இரு நண்பர்களும் ஒரு காட்சியை பார்க்கிறார்கள். அது என்ன காட்சி என்றால், அந்த காட்டு பகுதியில் ஒரு அடர்ந்த காட்டு பகுதியில் மரத்தின் மேல் இருக்கக்கூடிய ஒரு பெரிய தேன் கிளையை வெட்டி அந்த தேனை பலர் சேகரித்து கொண்டிருக்கின்றனர். அப்படி சேகரித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை இருவரும் பார்க்கிறார்கள். அப்போது அதில் ஒருவன் சொல்கிறான், பாவம் அந்த தேன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த தேனை சேகரித்து வைத்திருக்கிறது, ஆனால் நாம் எளிதாக அந்த தேனை திருடி கொண்டு சென்று விடுகிறோமே என்று சொல்கிறான் ஒருவன். ஆனால் அதே சமயம் இன்னொருவன் சொல்கிறான், இப்படி தேனை எடுத்தவர்களால் அந்த தேன் சேகரித்த பலனை மட்டும்தான் அவர்களால் பெற முடியும். ஆனால் அந்த தேனை உண்மையாக உருவாக்க முடியாது. அது போன்ற செயற்கையான விஷயங்களில் உருவாக்கினாலும் இயற்கையாக தேன் எப்படி ஒரு தேனை உருவாக்குகிறதோ, தேனீ எப்படி ஒரு தேனை உருவாக்குகிறதோ அது போன்று யாராலும் உருவாக்க முடியாது. அதுதான் அதனுடைய தனித்திறமை. அந்த திறமையை யாராலும் பறிக்க முடியாது என்று சொல்கிறாருங்க. இது போன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பலருக்கு பல திறமைகள் ஒளிந்திருக்கும். ஆனால் அந்த திறமையை வெளிக்கொணர்வதற்கான அவசியமே வராத சூழலும், அது மட்டுமல்லாது சில நேரங்களில் அதற்காக நாம் முயற்சி செய்யாமலும் இருப்பதுதான் மிக முக்கிய காரணம். ஆனால் இந்த வேளையில் இதை உணர்ந்து கொண்டாலே போதும், எண்ணி ஒரே மாதத்தில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். ஏனென்றால் நாம் பலரை பார்த்திருப்போம், ஒரு பூர்வீக சொத்து இருக்கும், அந்த சொத்துக்காக பலர் சண்டை போட்டு கொண்டிருப்பார்கள். அந்த சண்டை பெரும்பாலும் எதற்கு வருகிறது என்று பார்த்தால், அவர்களால் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை இல்லாத போதுதான் அது போன்ற மிக பெரிய அளவிலான சண்டைகள் வரும். ஆனால் மிக நிறைய சொத்துக்களை வைத்திருப்பவர்களை பாருங்கள், அது போன்ற பெரிய சண்டைகளை அவர்களுக்குள் வராது. ஒரு 20 லட்சம் ரூபாய், 10 லட்சம் ரூபாய் சொத்துக்காக பலர் சண்டை போட்டு கொண்டிருப்பதை பார்த்திருப்போம். ஏனென்றால் அந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய அளவிற்கு நம்மளிடம் திறமையை வளர்த்து கொள்ளவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நம்மளுடைய திறமை என்பது அபரிவிதமானது. அதை நாம் கண்டுகொள்ளாமல் இருப்பதால் தான் இது போன்ற சிரமம். இல்லை என்றால் அதைவிட பல மடங்கு சம்பாதித்து சொத்துக்களை வாங்க முடியும். அந்த தேனி எப்படி தனித்துவமாக தேனை உருவாக்கக்கூடிய ஆற்றலை பெற்றிருக்கிறதோ அதுபோன்று நம்மளுடைய வாழ்விலும் மேசராசிக்காரர்கள் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் படித்திருந்தாலும் சரி, படிக்கவில்லை என்றாலும் சரி, உங்களிடம் இருக்கக்கூடிய திறமையை கொண்டு உருவாக்க முடிந்தது என்றாலே நிச்சயமாக உங்களுடைய விதி எண்ணி ஒரே மாதத்தில் மாறும் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் தைரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தில் குரு பகவான் வலம் வருகிறார். வெற்றிக்கே உரித்தான மூன்றில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் வெற்றி பிறக்கும். சில நேரங்களில் அலைச்சல் சற்று அதிகமாக இருந்தாலும் கூட காரிய வெற்றியை உறுதியாக தவறவிடாமல் சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. திருக்கணிதத்தின்படி விரயத்தில் நுழைந்திருந்தாலும் பாக்கியத்தின்படி லாபத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க சனி. சனி மற்றும் ராகு இணைந்திருக்கக்கூடிய இந்த தருணம் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக பெறக்கூடிய சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை.
ஏனென்றால் லாபஸ்தானத்தை மிகவும் வலுவுள்ளதாக மாற்றி அமைக்கிறாருங்க சனி மற்றும் ராகு. எனவே இந்த தருணத்துல உறுதியாகவே உங்களுக்கு சிறு முயற்சியாக இருந்தாலும் அவை தனலாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் மிகவும் வலுவாக வலம் வருகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. ராசியின் அதிபதியான செவ்வாயும் அவருடன் இணைந்து வலம் வருகிறார். இந்த மாதத்தின் இறுதியில் அவர் 6இல் நுழைகிறார். யோகஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான செவ்வாய் நுழைய போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான யோக வாய்ப்புகள் அதிரடியாகவும் தடாலடியாகவும் இந்த தருணத்தில் உங்களை வந்து சேரும். எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் போன்றவை நிச்சயமாக விலகும். தெல்ல தெளிவாக முடிவெடுத்து செயல்படக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் சந்திப்பதற்கான அமோகமான யோக வாய்ப்புகள் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது தனஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வருகிறார். துவக்கத்தில் சுக்கிரன் இறுதியில் மிகவும் வலுவாக தைரியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சுக்கிரனின் அமைப்பு பெரும்பாலும் இந்த தருணத்தில் தன லாபத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உங்களுடைய விதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மேசராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். நீங்கள் எதிர்பாராத நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுடைய திறமை எதுவாக இருந்தாலும் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. சூரியன் இந்த தருணத்தில் முற்பகுதியில் தைரியஸ்தானத்திலும் பிற்பகுதியில் சுகஸ்தானம் ஆகிய 4இல் நுழைகிறாருங்க. சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட காரிய வெற்றி நிச்சயமாக சூரியனின் அமைப்பால் உண்டு. உடல் நலத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருங்க. மற்றபடி எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் உறுதியாகவே ராசியின் ராஜ யோகாதிபதியான சூரியனின் அமைப்பால் நிச்சயமாக வெற்றி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. வித்யாகாரகரான புதன் 4 மற்றும் 5 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். நினைப்பதை காட்டிலும் புதனின் அமைப்பு நன்மையை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி மாறி வலம் வரப்போகிறார். 12 இடங்களில் மாறி மாறி வலம் வந்தாலும் 12 இடத்திலும் துரிதமாக மாற்றத்தை சந்திப்பதால் தங்களுடைய வாழ்வில் திடீரென பல நல்ல வாய்ப்புகளும் அதே சமயம் சாதகமற்ற சூழலும் கலந்து வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சரியாக மேசராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். எண்ணி ஒரே மாதத்தில் உங்கள் மிதிமாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான சந்தர்ப்பத்தை நிச்சயமாக இந்த வேளையில் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக சுற்றுலா அல்லது ஆன்மீக சுற்றுலா சென்று வாருங்கள். ஆன்மீக சுற்றுலா சென்று வருவதால் மனதிற்கு அமைதி கிடைப்பதோடு மட்டுமல்லாது பல காரியங்களை சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மேசராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக அமையும்.